இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் யாக்கோபு 1வது அதிகாரம் 5வது வசனம். உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவு உள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அறிவுரையும் ஆலோசனையும் கேட்கும்படி நாம் சிலரை நாடி செல்கிறோம். ஆனால் உங்களை நேசிக்கிறவங்க, நீங்கள் வெற்றி அடைவதை விரும்புகிறவங்க கூட உங்களுக்கு தேவையான சரியான அறிவுரையை சில நேரங்களில் கொடுக்க முடியாமல் போயிடுது. உங்கள் ஆவியில் நீங்கள் என்ன உணர்றீங்க அப்படிங்கிறதுக்கு இணையாக ஒவ்வொரு ஆலோசனையும் அறிவுரையும் நீங்கள் எடை போட்டு பார்க்கணும். முதல்ல உங்களிடம் பேசாமல் உங்கள் வாழ்க்கையை குறித்து மற்றவங்க கிட்ட தேவன் பேசவே மாட்டார். தேவன்கிட்ட இருந்து அறிவுரையும் ஆலோசனையும் நீங்கள் கேட்க முடியும். நீங்கள் என்ன செய்யணுங்கிறத அறிந்து கொள்ளும்படி இன்னொருவரிடம் ஓட தேவையில்லை. நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கிற நேரத்தில் அதற்குரிய ஞானத்தை நீங்கள் தேவன்கிட்ட கேட்கணும். இதை தான் வேதவசனம் சொல்லித்தருது. அவர் அதை உங்களுக்கு கொடுப்பாரு. நீங்கள் அதிகமாக தேவனை நாடுகிற போது நீங்கள் மற்றவங்களை சார்ந்து வாழ வேண்டிய தேவை இல்லாமல் போயிடுது. நமக்குள்ளே வாழும்படி அவர் தம்முடைய பரிசுத்த ஆவியானவரை நமக்கு தந்திருக்கிறாரு. பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆலோசகராய், நம்முடைய வழிகாட்டியாய், நமக்கு அறிவுரை சொல்கிறவரா ஊழியம் செய்கிறாரு. அவர் உங்களுக்கு அறிவுரை கொடுக்கிறாரு. சரியான தீர்மானங்களை எடுப்பதில் அவர் உங்களுக்கு உதவி செய்கிறாரு. நீங்கள் உள்ளே பார்க்கணும். நீங்கள் என்ன செய்யணுங்கிறத உங்களிடம் சொல்லுகிற மெல்லிய அமர்ந்த சத்தத்தை உங்களுக்குள்ளேருந்து நீங்கள் உணரணும். இது ஒரு உணர்த்துதலாக, ஒரு மென்மையான அழுத்தமாக இருக்கலாம். உங்கள் மூளையில் அல்ல, உங்கள் இருதயத்தில் அவர் உங்களுக்கு தெளிவான ஒரு வழிகாட்டுதலை தருவார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றி. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை அப்பா, பேசப்படும் வார்த்தைகள் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் 100 மடங்கு பலன் தருகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயங்களையும் நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. அதில் இருக்கிற வாஞ்சைகளை நீங்கள் அறிவிங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளின் வாஞ்சைகளையும் நீங்கள் நிறைவேற்றுபவராக இருக்கிறீங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய ரிக்வெஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும்ப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுத்து இப்பொழுது நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா.
எங்கள் பரலோக பிதாவே அப்பா, நீங்கள் எங்களை நேசிக்கிறீங்க. சரியான தீர்மானங்களை எங்களுக்கு எடுக்கும் ஞானத்தை, தெளிவான வழிகாட்டுதலை தர்றதாக நீங்கள் எங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறீங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய மெல்லிய அமர்ந்த சத்தத்திற்கு உணர்வுள்ளவர்களாக வாழும்படி எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய சத்தத்தை தெளிவாய் கேட்கும்படி, உம்முடைய மென்மையான அழுத்தத்தை நாங்கள் உணரும்படிக்கு, கவனமாய் செவி கொடுக்கும்படிக்கு அப்பா எங்களுக்கு கிருபையாய் உதவுங்க ஏசப்பா. துரிதமாய் உம்முடைய சத்தத்துக்கு நாங்கள் கீழ்ப்படியும்படி எங்களை மாற்றுங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த ஜெபத்தை தேவனை நோக்கி ஏறெடுங்க. அவர் உங்களுக்கு அடுத்து என்ன செய்யணுங்கிறத வழி காட்டுவார். ஒரு உணர்த்துதலாக உங்கள் இருதயத்தில் மெல்லிய சத்தத்தோடு அவர் பேசுவார். உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் நீங்கள் அடுத்து என்ன செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்லி தருவார். நிறைய நேரங்களில் இந்த சத்தத்தை அசட்டை பண்ணிட்டு வேறு யாருக்கிட்டையாவது உதவிக்கு போகிறோம். நமக்கு தெரிஞ்சவங்க, வீட்டில் இருக்கிறவங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவங்கக்கிட்ட போய் எனக்கு உதவி செய்யுங்க, அடுத்து நான் என்ன செய்யணும், இதில் நான் எதை சூஸ் பண்ணணும், என் இருதயத்தில் ஒரு குழப்பமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு உதவிக்கு போகிறோம். ஆனால் அவங்களால உங்களுக்கு நன்மை செய்யணும்னு நினச்சா கூட நிறைய நேரங்களில் அவங்க கொடுக்குற அறிவுரை நமக்கு தவறாக போய் முடிஞ்சிருது. காரணம், அவங்களால அவ்வளோதான் முடியும். ஆனால் சகலத்தையும் அறிஞ்ச தேவன் பரிசுத்த ஆவியானவரை நமக்குள்ளே வைத்திருக்கிறாரு. அவர் கொடுக்குற அறிவுரைப்படி நம்ம நடக்கிறோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை தேவனுடைய திட்டத்துக்கு நேராக அழகாக நகர்த்திட்டு போவார். நமக்கு எது நல்லது, நமக்கு எது வெற்றியை தரும், இது எல்லாவற்றையும் தேவன் அறிவார். 10 வருஷம் இல்லை, நம்முடைய வாழ்க்கை முழுவதுக்கும் நமக்கு எது நல்லதுங்கிறத அவர் மட்டும்தான் அறிவார். அவரால் மட்டும்தான் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். எப்பெல்லாம் உங்களுக்கு இருதயத்தில் குழப்பமாகுதோ, இல்லை ஏதாவது பிரச்சனையினால் உங்களால் தெளிவான முடிவெடுக்க முடியாமல் பயங்கரமான கன்ஃபியூஷனில் இருக்கிறீங்களோ, அப்பெல்லாம் நீங்கள் நாடி போக வேண்டியது தேவனுடைய சமூகம் மாத்திரம்தான். அப்படியே அவர்கிட்ட முழுவதுமாக கொடுத்துட்டு அமர்ந்திருக்கும்போது அடுத்து நீங்கள் என்ன செய்யணுங்கிறத அவர் சொல்லி தருவார். வேதத்தில் தாவீது ஒவ்வொரு முறையும் அவனுக்கு பிரச்சனைன்னு வரும்போதெல்லாம் தேவ சமூகத்தை தான் நாடி இருக்கிறான். இன்னும் பழைய ஏற்பாட்டில் பார்க்குறோம், எல்லா ராஜாக்களுமே தேவ சமூகத்தில் போய் தான் தேவன்கிட்ட தான் முறையிடுறாங்க. இப்போ தாவீது எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையில் கூட தேவனுக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான்னு வேத வசனம் சொல்லுது. அப்படி அவன் திடப்படுத்தும் போது இழந்த அத்தனையும் தேவன் திரும்ப கொடுக்குறாரு. இன்றைக்கு நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்கிட்டு கண்ணீரோடு ஜெபிச்சிட்டு இருக்கலாம். உங்கள் இருதயம் முழுவதும் வலியோடு இருக்கலாம். இந்த பெயினை வேற யாரும் உணர முடியாது. உங்கள் கூட இருக்கிறவங்களோ இல்லை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ உணர்ந்து உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. ஆனால் உங்கள் உள்ளத்தின் ஆழத்தை உணர்கிற ஒரு தேவன் நம்மோடு இருக்கிறாரு. நீங்கள் இருதயத்தில் எவ்வளவு வேதனையோடு இருக்கிறீங்கிறத அவர் அறிவார். உங்கள் இருதயத்தில் உள்ள வலியை அவர் உணர்கிறாரு. நாம் எப்பெல்லாம் வேதனைப்படுகிறோமோ அப்போ அவர் நம்மளை பார்த்து நம்மளுடைய ஃபீலிங்கை அவரும் உணர்ந்து நமக்கு உதவி செய்பவராக இருக்கிறாரு. அதனால் அவர்கிட்ட நீங்கள் முழுதாக ஒப்பு கொடுக்கும்போது, உங்களை அவருக்குள்ளே நீங்கள் திடப்படுத்தும் போது தேவன் உங்களுக்கு உதவி செய்பவராக இருக்கிறாரு. நீங்கள் இழந்த அத்தனையும் உங்களுக்கு அவர் திரும்ப தருகிறாரு. இழந்து போனது ஆரோக்கியமாக இருக்கலாம், சமாதானமாக இருக்கலாம், உடல் சுகமாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், என்னவா இருந்தால் கூட தேவன் அதை மீட்டு தருகிறாரு. ஆமென். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயங்களையும் நீங்கள் அறிவீங்க ஏசப்பா. இன்றைக்கு அப்பா அந்த பிள்ளைகளுடைய நிலைமையிலிருந்து நாங்கள் இப்பொழுது ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நீங்கள் அதை உணர்றீங்கப்பா. அமேன். அப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் கண்ணீரோடு ஜெபிச்சிட்ருக்கிறாங்க ஏசப்பா. நான் என்ன பண்ணுவேன், எனக்கு இந்த நோயின்னு சொல்லிட்டாங்களே, இதுக்கான ட்ரீட்மெண்ட் பயங்கர கஷ்டமாக இருக்குதே, என்னுடைய பிள்ளையை படிக்க வைக்க முடியலையே, எக்ஸாம் எழுதணும் ஆனால் படிக்கிறதில் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்களே, அடுத்து என் பிள்ளை என்ன பண்ணும் அப்படிங்கிற குழப்பம். எனக்கு இந்த தேவை இருக்குது, அந்த தேவை இருக்குது, ஆனால் அதை எதையுமே என்னால் பூர்த்தி செய்ய முடியலையே, என்னுடைய வருமானத்தில் என்னுடைய பேங்க் பேலன்ஸ் ஒன்றுமே இல்லாமல் இருக்குதே, நான் எப்படி இதையெல்லாம் சந்தித்து என்னோடய வாழ்க்கையை நடத்த போகிறேன். இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் மனசில் அழுத்தத்தோடு இப்பொழுது ஜெபிச்சிட்ருக்கிறாங்கப்பா. நீங்கள் அறிவிங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் இப்பொழுது நீங்கள் அறிந்திருக்கீங்க ஏசப்பா. அமேன். ஒவ்வொருவருக்கும் நீங்கள் நன்மை செய்கிறீங்கப்பா. நான் விசுவாசிக்கிறேன்ப்பா, ஆவியில் உணர்றேன்ப்பா. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற பிள்ளைங்க ஒவ்வொருத்தரும் உங்ககிட்ட இருந்த நன்மையை பெற்றுக்கொள்கிறாங்கங்கிறத அப்பா நாங்கள் உணர்றோம்ப்பா. அமேன். ஸ்தோத்திரமாப்பா. நன்றி ஆண்டவரே. எப்படி செய்வீங்க, எதை செய்வீங்க இல்லைப்பா, ஆனால் ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுது இருதயத்தில் சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறாங்கப்பா. அவங்களுடைய எல்லா தேவைகளும் சந்திக்கப்படுதுப்பா. நோய்கள் குணமாகுதுப்பா. அம்மேன். பிள்ளைகளுடைய படிப்பை நீங்கள் பொறுப்பெடுத்துக்கிறீங்க ஏசப்பா. அப்பா திருமணம் தடைப்பட்ட திருமணங்களை நடத்தி வைக்கிறீங்க ஏசப்பா. குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு இப்பொழுது அப்பா நீங்கள் குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறீங்க ஏசப்பா.
அம்மேன். ஸ்தோத்திர ஏசப்பா. வேலை இல்லாத பிள்ளைகள் அப்பா, நிறைய வருடமாக வேதனையோடு இருக்கிற தாய் அப்பா, தகப்பன், அந்த பிள்ளைகளுக்கு நல்ல செய்தியாக ஒரு நல்ல வேலையை நீங்கள் கட்டளையிடுறீங்க ஏசப்பா. அம்மேன். ஸ்தோத்திர ஏசப்பா. அவங்க நினைத்திராத, அவங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு நல்ல வேலையை இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க ஏசப்பா. எல்லா சூழ்நிலைகளும் சாதகமாக்குறீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்றைக்கு அப்பா இந்த பிள்ளைகள் நிம்மதியாக சந்தோஷமாக தூங்கி காலையில் உம்முடைய கிருபையால் எழுந்திருக்கணும் ஏசப்பா. அம்மேன். இன்றைக்கு அப்பா வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், சேவினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றையும் விலக்கி பாதுகாப்பதாக அப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தை உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, அம்மேன்.